வணக்கம். தற்பொழுது நடிகர் விஜய் தனது அரசியல் கட்சி பெயரினை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்று தனது கட்சிக்கு பெயர் சூட்டி அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் அவரது அறிக்கையின் முக்கிய அம்சம் என்று பார்த்தோமேயானால், வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதில்லை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதே போன்று எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை. இது தொடர்பாக கடந்த வாரம் நடைபெற்ற பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டிருப்பது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தனது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு என தனது அறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்த கருத்து தற்பொழுது உண்மையாகி இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி தான் நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் பயணம் தொடர்ந்து இயங்கி வருகிறது. குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக தொடர்ந்து அவர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற 10 மற்றும் 12 வகுப்பு மாணவர்களுக்கான அந்த முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கான ஊக்கத்தொகையானது வழங்கப்பட்டது. அதே போன்று தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக படிப்பகம், அதாவது நூலகமானது துவங்கப்பட்டு கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு அந்த உதவிகளானது வழங்கப்பட்டு வந்தது. அதே போன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நடிகர் விஜய் அவர்கள் நேரடியாகவே சென்று வழங்கி வந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவரது கட்சி பெயரானது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக முன்னேற்ற கழகம் என்று கட்சி பெயரானது வைக்கலாம் என்ற சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதிலுமே கூட பல்வேறு விவாதங்களும் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு என்று வைக்காமல் தமிழக வெற்றி கழகம் என்று வைத்திருக்கிறார் என்ற ஒரு சர்ச்சைகளையும் தற்பொழுது ஒரு சிலர் கிளப்பி வருகின்றனர். தமிழக வெற்றி கழகம் என்றும் தனது கட்சி பெயரை அறிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்தில் கட்சி பெயரினை அதிகாரப்பூர்வமாக பதிந்திருக்கிறார். குறிப்பாக அவர் தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, வரக்கூடிய நான் ஒப்புக்கொண்ட படங்களின் பணிகள் முழுமையாக முடிந்த பின்பு நான் தீவிரமான மக்கள் பணியில் ஈடுபட இருக்கிறேன் என்றும் தனது அறிக்கையின் வாயிலாக தெளிவாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய அம்சம் வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவினை தரப்போவதில்லை, அதே சூழ்நிலையில் தான் போட்டியிடப் போவதில்லை என்றும் ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுத்திருக்கிறார். கட்சி பணிகளை முன்னெடுத்துதான் தற்பொழுது ஒரு அவகாசம் தேவை என்பதனால் தற்பொழுது கட்சி பெயரானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
தேர்தல் ஆணையம் ஒப்புதல் வழங்கிய பின்பு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கட்சி பணிகள் தீவிரமாக நடைபெறும் என்றும் தனது அறிக்கையின் வாயிலாக அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.